என்னண்டு இப்போ ஜூஸ் போடுறது?
ஒரு பூ எடுத்து
ஆ
இந்த பூ இவ்வளோ தளிரையும் கிள்ளி போட்டு அது இந்த காம்பையும் எடுத்துட்டு ஒருக்கா கழுவி போட்டு சுடு தண்ணிக்க போட்டு கொஞ்ச நேரம் கொதி தண்ணிக்க மூடி விட முழு சாயமும் கலண்டுடும்.
ஆ காம்பு எடுத்துட்டு கழுவி போட்டு ஆ சாயம் முழுக்க கலந்து
பிறகு கொஞ்சம் தேசிக்காய் புளி விட்டு ஒரு சொட்டு இனிப்பும் போட்டு குடிக்கலாம்.
ஆ இனிப்பு விருப்பமானவே இனிப்பு போடலாம்.
போட்டு குடிக்கலாம்.
நல்ல சாமான் வெயிலுக்கு நல்ல ஒரு ஜூஸ் குடிக்கும்.
யோசனை செய்வோம்.
நானே கலர் மாறி கொண்டு வந்து
இது அவிஞ்சு போச்சு. நல்ல கொதி தண்ணியண்டபடிக்க.
அப்படி கிடக்க மூடி விட்டாங்க. மாறிட்டு இருக்கானே கலராக வந்துட்டு இதை எடுத்துட்டு புளிய விட.
டேஸ்ட்டுக்கு.
ம்
அப்போ இந்த செம்பருத்தியம் பூ கொஞ்சம் உடம்புக்கு நல்லது.
ம்
அப்போ ஒரு டேஸ்ட் மாதிரி
ஜூஸ் ஒன்று போட்டு குடிக்கிறீங்களா வெயிலுக்கு?
ஜூஸாக போட்டு அப்படியே தேசிக்காய் புளி விட்டு
தேசிக்காய் புளி.
அப்படியே குடிக்கலாம். உடம்புக்கு நல்லது. இவையும் எப்பவும் போட்டு குடிக்கலாம் இந்த வெயில் காலம்.
ம் சரி.
ஆனால் நேரம் இல்லை என்று விடுறது தான்.
அப்படி விடாமல் இதை இடைக்கு குடிக்கணும் இயற்கையாக.
தேவையென்று குடித்தா நல்லது உடம்புக்கு. இனிப்புகள் தேவையில்லை. அந்த புளி விட்டதை விட பழம் சாயம் அப்படியே பூ
இனிப்பு போடாமல் தேசி புளியோடையே குடிக்கலாம்.
குடிக்கலாம். எங்கேயும் இவைக்கும் வித்தியாசம் செய்யாது,
உடம்புக்கு ஒரு நல்ல சாமான்.
நல்லதாக இருக்கும்.